ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22. பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 32. தாவத் சுதலம் அத்யாஸ்தாம் விஸ்வகர்ம விநிர்மித்தம் யத் ஆதயோ வியாதயச்ச க்ளமஸ்தந்திர பிரபாவக நோபசர்கா நிவசதாம் சம்பவந்தி மமேக்ஷயா. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் பார்த்துட்டோம். பர்பட் இப்போ பார்க்கலாம். பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்வர்க லோகங்களில் உள்ள அரண்மனை போன்ற கட்டிடங்களின் கட்டிடக் கலைஞராக இருப்பவர் விஸ்வகர்மா ஆவார். ஆகவே பலி மகாராஜனின் அரண்மனைகளை கட்டும் பணியில் அவர் ஈடுபடுத்தப்பட்டதால் சுதல லோகத்திலுள்ள கட்டிடங்களும் அரண்மனைகளும் குறைந்தபட்சம் ஸ்வர்கலோகங்களில் உள்ளவைகளுக்கு ஈடானவையாக இருக்க வேண்டும். பலி மகாராஜனுக்கென வடிவமைக்கப்பட்ட இந்த இடத்தின் மற்றொரு நன்மை என்னவென்றால் வெளியிலிருந்து வரும் எந்த ஆபத்தாலும் அவர் பாதிப்படைய மாட்டார் என்பதாகும். மேலும் உடல் மற்றும் மன துன்பங்களாலும் அவர் பாதிக்கப்பட மாட்டார். இவை அனைத்தும் பலி மகாராஜா வாழப்போகும் சுதலலோகத்தின் மிக அற்புதமான அம்சங்கள் ஆகும். பல்வேறு கிரகங்களை பற்றிய விளக்கங்களை வேத இலக்கியங்களிலிருந்து நாம் அறிகிறோம். அவைகளில் இந்த பூவுலகில் நாம் காணும் அரண்மனைகளை விட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மடங்கு சிறப்புடைய பற்பல அற்புதமான அரண்மனைகள் உள்ளன. நாம் அரண்மனைகளை பற்றி பேசும்போது அது இயற்கையாகவே பெரிய நகரங்களையும் சிறிய பட்டணங்களையும் உள்ளடக்குவதாகும். துரதிருஷ்டவசமாக நவீன விஞ்ஞானிகள் மற்ற கிரகங்களை ஆராய முற்படும்போது கற்பாறைகளையும் மணல் வெளிகளையும் தவிர வேறெதையும் அவர்கள் காண்பதில்லை. தகவல் பெறும் நோக்கத்தில் அவர்கள் முக்கியமற்ற விண்வெளி பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடாது.
ஆனால் வேத இலக்கியங்களின் மாணவர்கள் அவர்களை ஒருபோதும் நம்ப மாட்டார்கள் அல்லது மற்ற கிரகங்களை ஆராய்வதற்காக அவர்களுக்கு மதிப்பளிக்கவும் மாட்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலி மகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 32 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.